ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜனங்கள் மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட இரண்டு காரியங்களை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை தேவன் முதலாவதாக அவர் செய்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இங்கே இந்த வேத வசனத்தில் கட்டுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அம்மையாகவே நம்முடைய தேவன் கட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இடிக்கப்பட்டு பாழாய் கிடக்கிற காரியங்கள் அநேகம் உண்டு. அநேகருடைய வாழ்க்கையில் கட்ட முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், இந்த புதிய நாளில கூட நிர்மூலமானவைகளை தேவன் கட்டுகிறவராக இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை குறித்து நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் தேவன் இதை சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளை நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்று கர்த்தராகிய தேவன் சொன்னார், செய்வார் என்று இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள் நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தேவன் இந்த காரியத்தை சொல்லியிருக்கிறார் என்பதனால நாம் அதை விசுவாசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில மெய்யாகவே நிர்மூலமான எந்த காரியமாக இருந்தாலும் தேவன் அதை உங்களுடைய வாழ்க்கையில கட்டுகிறவராக இருக்கிறார். இன்று அநேக காரியங்களை தேவன் கட்டி எழுப்பி ஒரு புதிய காரியங்களை, ஒரு புதிய துவக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். அநேகர் எல்லாம் முடிந்தது, எல்லாம் நிர்மூலமானது என்று வேதனையோடு கூட, கண்ணீரோடு கூட, மன கிளேசத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் சொல்கிற வார்த்தை, தேவன் நிர்மூலமானவைகளை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் கட்டி எழுப்பி நம்மை ஒரு அலங்காரமான அதிசயமான பிள்ளைகளாக தேவன் மாற்றுகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தில் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே பாழாய் கிடக்கிற அநேக பயிர் நிலங்களைப் போல வே விளைச்சல் இல்லாதபடிக்கு, ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் அதை பயிர் நிலமாக மாற்றுகிறார். பயிர் செய்ய முடியாதபடிக்கு பாழ இருக்கிற அநேக கற்கள், முற்கள், கரடுகள் நிறைந்த அந்த நிலத்தை எப்படி விவசாயிகள் பயிர் நிலமாக மாற்றுகிறார்கள், அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக துன்பங்கள், தொல்லைகள், வேதனைகள், கஷ்டங்கள், பிசாசின் போராட்டங்கள் அநேகம் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் நீக்கி தேவன் நம்மை அவருக்கு கனி கொடுக்கும்படியாக ஒரு பயிர் நிலமாக அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாக உங்களை என்னையும் தேவன் மாற்றுகிறவராக இருக்கிறார். நம் ஒன்றுக்கு உதவாத பிள்ளைகள் என்று நம்முடைய இருதயத்தில் மன பல சோதனைகள், பல பிரச்சனைகளை பார்த்து நாம் ஒன்றுக்கு உதவாத என்று உங்கள் இருதயத்தில் நீங்கள் சிந்தித்து கொண்டிருப்பீர்கள் என்றால், தேவனுடைய வார்த்தை இந்த புதிய நாளில கூட அப்படிப்பட்ட பாழாய் போன நம்முடைய இருதயங்கள், நம்முடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் தேவன் ஒரு பயிர் நிலமாக மாற்றுகிறார். பயிர் நிலம் என்பது அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாக, கனிகளை கொடுக்கிறதாக, தானியங்களை கொடுக்கிறதாக இருக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை தேவன் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி உங்களை நிறு நிலைநிறுத்தி ஒரு பயிர் நிலமாக அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாக தேவன் உங்களை மாற்றுகிறவராக இருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சோர்வான, துன்பமான, வேதனையான சூழ்நிலை, நிர்மூலமான சூழ்நிலை, பாழான சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வார்த்தை இந்த புதிய நாளில தேவன் கட்டுகிறவராக இருக்கிறார். பயிர் நிலமாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். இதை நாம் விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற இந்த நாளிலே கூட இந்த வார்த்தை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. நாங்கள் நிர்மூலமாக்கப்பட்ட அநேக சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில உண்டு. எல்லாவற்றையும் நீர் கட்டுகிற தேவனாய் இருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். பாழாய் கிடக்கிற அநேக சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில உண்டு. அதை எல்லாம் நீர் பயிர் நிலமாய் மாற்றுகிறேன் என்று நீர் இந்த வேத வசனத்துல சொல்லியிருக்கிறபடினால அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கீங்களா. அதுபோல அநேகருடைய வாழ்க்கையில நிர்மூலமாக்கப்பட்ட சூழ்நிலைகள், பாழாய் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றுகிறதற்காய் நன்றி. அப்படியாய் மாற்றி அவர்களை பயிர் நிலமாக நீர் ஆண்டவரே நீர் கட்டி எழுப்புகிற தேவனாய் இருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உங்க பிரசன்னம், உங்க காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில துவங்கி நீர் செய்து முடிக்க போகிறதற்காய் நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.